அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அரங்கத்துக்கு வந்திருக்கிறது அசோக் மற்றும் நந்தினி. அவங்க நடுத்தெருவில் உட்காந்து பேட்டி கொடுக்குறாங்கன்னா பார்த்துக்குங்க. தெருவில் வர போகிறது ஏன்னா நம்ம வீட்டு பிரச்சனை நடுத்தருக்கு வரக்கூடாதுன்னு வாங்க. ஆனால் இவங்க பேட்டி இருக்கிறதே நடுத்தெருவில் எடுங்கன்னாங்க, அதனால தான் எடுக்கிறோம். வணக்கம் அசோக் சார்.
வணக்கம் சார்.
நந்தினி மேடம் வணக்கம் மேடம்.
வணக்கங்க சார்.
இப்போ உங்ககிட்ட ஒரு சில கேள்வி மட்டும். உங்களுக்கு உங்களுடைய மனைவிக்கு பிடித்த நிறம் என்ன சார்?
சார், பிடித்த நிறம்
ஒயிட்
ஊதா கலர்.
ம், ஊதா. சாரி, சி அது அந்த ஊதா வேறங்க. அவங்க உண்மையாம்மா அவர் சொன்னது கரெக்டா?
Sir white sir.
White நான் சொன்னேன், நான் நானும் சொன்னேன்,
white நான் தான் அப்பயே சொன்னேன், ஒயிட் ஒயிட்டு நான் சொன்னேன்
அவுட்லெல்லாம் வாய்ஸ் வருங்க. இங்கே ஸ்டுடியோவுக்கு வெளியே உக்காந்துறவும் பேசுவாங்க. நீங்கள் அதெல்லாம் இது எங்கள் ஃபேமிலி அப்படி தான் வெளியே இருந்து பேசுவாங்க.
Sir white பிடிக்கும்
பிரதர், நான் ஒயிட்டு
ஒயிட்டு
சார்.
நானும் ஒயிட்டு தான் சொன்னேன்.
ஓகே.
இத்தனை வருஷமா வாழ்ந்துக்கிறோம், ஒயிட் இல்லைங்க.
பாத்தியா, நான் ஒயிட்டும் கை காட்டினேன்.
வீட்டுக்கு வாங்க சார்.
நான் சொன்னேன்.
இல்லை, அதுதான் அதாவது மனைவியை பேச வைக்கணுன்ற ஒரு சந்தோஷம் தான். தப்பாக சொன்ன உடனே கோவம் வந்து பேசுவாங்க. அந்த கோவத்தில் அவர் சந்தோஷத்தை பார்க்குறாரு. என் மனைவி எப்படி கோவப்படுவான்றது வெளியே காட்டுறதுக்காக தான் அவர் ஊதா அப்படின்னு மாற்றி பேசினார். ஓகேம்மா.
ம்
அவருக்கு பிடிச்ச உணவு என்னம்மா?
Non veg sir.
நானும் வெஜ்ஜு தான். நானும் வெஜ்ஜு, சுந்தர், கோபி, சேகர்.
Parotta,
hello ஆ
நான்வெஜ்ஜின்னு சொன்னால் நான்வெஜ்ஜில் என்ன ஒரு பெண்மணி நீங்கள் ஆ
biryani, பரோட்டாங்க சார்.
வாங்கி இது வீடியோ எடுத்துங்க.
Biryani, parotta, sixty five, காடை,
ஆ அப்படி அப்படி பார்க்க போனால் எல்லா வீட்லையும் சொல்லிடலாம். சாம்பார், இட்லி, தோசை, பூரி, பொங்கல். அவருக்கு பிடித்த உணவு ஒன்றே ஒன்று தாங்க. என்ன?
அன்சார் ஹோட்டல் பிரியாணி சார்.
அப்போ பொண்டாட்டி கை பிரியாணி கிடையாது. இங்கே இங்கே பார்த்தீங்களா அநியாயத்தை? அந்த அம்மா பெருசாக வருத்தப்பட்டவங்க, நான் ஒயிட்டு போகணும் எனக்கு அப்படின்னு சொல்லவே இல்லைன்னு அந்த அம்மாவுக்கு அந்த அம்மாவே கேட்குறேன், என்னம்மா பிடிக்குன்னா ஹோட்டல் பிரியாணின்றாங்க. அப்போ அந்த அம்மா கை பக்குவம் எப்படி இருக்கும்னு பார்த்துங்க. உங்களுக்கு அன்சர் பிரியாணி தான் ரொம்ப பிடிக்குமா?
அன் அன்சர் ஹோட்டல் பிரியாணி பிடிக்கும்.
ஹோட்டல் பிரியாணி பிடிக்கும்.
ஏன்னு கேட்டால் மேரேஜ் ஆகாததுக்கு முன்னாடிலேருந்து நாங்கள் சாப்பிட்டு இருக்கோம்.
மூத்த பொண்டாட்டியா தான். சரி, ஃபர்ஸ்ட் இருந்தே அங்கே சாப்பிடுவாரு.
சார் குடும்பத்தை கெடுத்துடாதீங்க சார்.
இல்லை, ஆ
அதுக்கப்புறம் மேரேஜ் ஆனதுக்கப்புறம்
ம் சாப்பாடு விஷமாக இருந்தாலும் சாப்பிடுவீங்க.
மனைவியோடைய சாப்பாடு தான் சார். எதா எதா இருந்தாலும் சரி,
சரி, எதை கொடுத்தாலும் சாப்பிடுவீங்க.
வேற வழி சார், வேற வழி இல்லை சார்.
எதா கொடுத்தாலும் சரி சார்.
சரி, இப்போ நீங்கள் மாதம் வீட்டு செலவு எவ்வளோன்னு அந்த பட்ஜெட் அவங்களுக்கு தெரியுமா, உங்களுக்கு தெரியுமா? குடும்ப பட்ஜெட் உங்களுக்கு தான் தெரியும்.
எனக்கு தான் சார், எனக்கு தான்.
அப்புறம் அந்த மாதிரி இதுக்கு பிரயோஜனம் இல்லாமல் அப்படின்னு சொல்லாதீங்க, தப்பு அப்படின்னு சொல்லக்கூடாது. இந்த மாதிரி வார்த்தையை விடக்கூடாது. ஆனால் அந்த அம்மாவே கேட்போம், சரி இவர் தான் பண்ணுறாரு செலவு, ஓகே சார், எவ்வளோமா மாதம் பட்ஜெட் செலவு பண்ணுறாரு? அங்கே கேட்கக்கூடாதுமா, அங்கே கேட்கக்கூடாது கேள்விக்கு. நீ சொல்லுமா, குடும்ப ஸ்திரீ தானே நீ?
சார்
குடும்ப
ஆ
நான் கேட்க
சொல்லுமா.
சார் கொஞ்சம் யோசிக்க டைம் கொடுங்க சார்.
பாத்தீங்களா, கல்யாணம் எத்தனை வருஷம் ஆச்சுமா?
சார் எத்தனை வருஷம் பாச்சு
பன்னெண்டு முடிஞ்சு பதிமூணு.
இதுல எதுவுமே அந்த அம்மாவுக்கு ஞாபகம் இல்லை. நான் ஒயிட்டு அது ஞாபகமே வச்சுக்கல அப்படின்னு சொன்னீங்களே, பட்ஜெட் ஞாபகம் இல்லை, கல்யாணம் ஆகி எத்தனை வருஷம் ஞாபகம் இல்லை. இந்த ஆணை யோசித்து பாருங்க, எவ்வளவு விசித்திரமான அது வெளியே சொல்ல முடியாம இருக்கு. ஓகே, அடுத்தது நீங்க அதாவது இந்த ஊர் போகணும் இல்லை அந்த ஊர் போகணும்னு ஆசைப்பட்டு ஏதாவது கேட்டுருக்கீங்களா?
சார்?
கேட்டுக்கிறேங்க சார்.
ம் கேட்டிருக்கீங்களா?
ஆமாங்க சார்.
எந்த ஊர் அதை மட்டும் சொல்லுங்க.
India sir.
இது மாதிரி ஒரு கேள்வி எங்க இருக்குது? எடுத்து அடிச்சு அம்மா, இந்தியான்னு ஒரு ஊர்.
சார் தப்பா சொல்றேன்.
ஐயோ அம்மா, அது ஒரு நாடு. இந்தியான்றது நாடு.
ஐயோ நாடா மாத்திட்டாங்களா?
தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, கர்நாடகா, உத்தரப்பிரதேஷ், மத்திய பிரதேஷ், அசாம், ஒரிசா, பஞ்சாப் இதெல்லாம் மாநிலம். நீ ஊருன்னு சொன்னியே ஐயா,
ஐயோ சார்,
நான் எப்படி மாட்டிக்கிறேன் பாருங்க சார்.
கோயில் கட்டி கும்பிடணும் ஐயா.
சார் மன்னிச்சிருங்க சார்.
ஏமா சரி, எந்த ஊருக்கு? இப்ப நான் சொன்னதுல எதனா ஒண்ணு.
இந்தியா இந்தியா வந்து ஸ்டேட்டா இல்லையா
இந்தியா ஊரு கிடையாதுமா, கிராமம் அது. அது ஒரு குக் கிராமம்னு வச்சுக்கோ நீ. ஆமா, இந்தியான்றது இருக்கிற மொத்த மாநிலம் சேர்ந்தா இந்தியா.
சேர்ந்தா இந்தியா.
ம் தஞ்சாவூர். சரி, ஃபாரின்ல இருக்கிற ஊர்லாம் கேட்கிறேன். கும்பகோணம் போயிருக்கீங்களா?
சார் அவங்க அப்படி என்ன ஊர் கேட்டாங்க எனக்கு தெரிய சொல்லிட்டுலாம் ஒரு தெரிஞ்சதுனால அதிகமாக எனக்கு தெரிஞ்சு அவங்க போகணுன்னதுக்கு அப்புறம் எங்கள் அம்மா வீட்டுக்கு அப்புறம் இங்கே மெட்ராஸ் வரணும் தான் சார் அதிகமாக கேட்பாங்க.
சொல்லுங்க சொல்லுங்க. ம் மெட்ராஸுக்கு தான்
சென்னைக்கு இங்கே எங்கள் மச்சனர் வீட்டுக்கு தான் போகணுன்னு அவங்க நிறைய
போகணும்னு ரொம்ப ஆசைப்பட்டிருக்காங்க. ஏன் அப்படின்னு காரணத்தை கேட்டால் அதுக்கு இவரே பதில் சொல்றதுக்கு எதுக்கு அந்த அம்மா பேட்டில் உட்கார வச்சிங்கன்னு கேட்காதீங்க. ஏம்மா இங்கே வர ஆசைப்பட்ட?
சார்? நீங்களே சொல்லுங்க
ஏன்னா வேலை செய்யாம உட்காந்து உட்காந்து துள்ளலாம் அப்படின்னு நினைக்காதீங்க.
ஆமா, கரெக்ட் கரெக்ட்.
சார்.
நான் சொல்லலை, அந்த வாய்ப்பு தானே இது.
அந்த வாய்ப்பு இருக்குது சார், இங்கே நிறைய இருக்குது அந்த மாதிரி.
ஹலோ
ஏன்னா எந்த வேலையும் வைக்க மாட்டாங்க.
ஹலோ சொல்லுங்க. ஹலோ ஹலோ சொன்னீங்களே. சரி, ஏம்மா உங்களுக்கு அந்த பியூட்டி அழகுக்காக சாதனத்துக்காக நீங்கள் என்னென்ன வாங்குறீங்க, எவ்வளோ ரூபாய் செலவு பண்ணுறீங்க மாதம்?
வீடியோ தான் சார். சார் செலவு பண்ணதெல்லாம் அவர் தான் சார், கணக்கு தெரியலைங்க சார்.
சரி, என்னென்ன வாங்குறீங்க அதை மட்டும் சொல்லுங்க.
நிறைய இருக்குது சார். எந்த பெரிய லிஸ்ட்டு பெருசா போகும் சார்.
சொல்லுங்க சொல்லுங்க, பரவாயில்ல சொல்லுங்க. அழகு சாதன பொருள் என்னென்ன வாங்குறீங்க?
நான் சொல்ல டைம் முடிஞ்சிருங்க சார்,
பரவாயில்ல, நீ சொல்லுமா,
அதுவும் நானே சொல்லட்டுமா சார்?
விடிஞ்சிருங்க சார்.
சொல்லுங்க.
சார் அதாவது அந்த விஷயத்தில் நான் ரொம்ப புண்ணியம் பண்ணியிருக்குன்னு சொல்லலாம்.
ம் ம்
நிறைய நம்ம டிவியில் பார்த்துருக்கோம், இந்த கிரீம் வாங்கணும் அந்த கிரீம் வாங்கணும், இவ்வளோ ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட்டை கூட்டின்னு வரணும், ஐநூறு கொடுங்க ஆயிரம் கொடுங்க.
ம் ம்
எனக்கு இந்த செலவு இது வரைக்கும் வச்சதில்லை.
வச்சதில்ல.
வீட்டில் மாமூலாக ஒரு சோப்பே நாலு பேர் யூஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ஒரு சோப்பு நானே என் மனைவி பையனுக்குலாம் இப்போ தனி தான், பட் இருந்தாலும் ஒரு சோப்பே யூஸ் பண்ணிக்கிறோம்.
ஓ ஓ ஓ ஆ ஆ ஸோ அந்த வகையில் அவங்க வந்து
ஷாம்பு ஆமாம் ஒரு ரூபா ஷாம்பு தான் வாங்குகிறோம்.
சிக்கனா சார்.
இப்போ புரியுதுங்களா?
அதில்
அவங்க குடும்ப குத்து விளக்குங்க.
Thank you
அஞ்சு ரூபா ஃபேர் அண்ட் லவ்லி, அவ்வளோதான் அவ்வளோதான் சார்.
அதாவது ஒரு ரூபா கூட இல்லை, ஃபேர் அண்ட் லவ்லி மட்டும் அஞ்சு ரூபா குத்து. அதுவும் காலையில் இவர் கொஞ்சோண்டு விரல் எடுத்து நாலு இடத்துல மூஞ்சில எங்கெல்லாம் டேமேஜ் இருக்கோ தடவி விட்டு பூச்சிக்காங்க.
சார். லைட்டா இல்லைங்க சார், க்ரீம் காலேஜ்னா விட அது சுரண்டி போட்டு குடும்பத்தை காப்பாத்துறேன் சார்.
ம் ஆமாம்மா, எவ்வளோ சம்பளம் மாதம் ஆகுதுன்னு தெரியாது. ஒரு ஃபேர் அண்ட் லவ்லி அஞ்சு ரூபாயில் தான் இந்த அம்மா குடும்பத்தை காப்பாற்றி ரெண்டு வீடு கட்டிடுவாங்க.
குடும்பத்துக்கு
சரி, ரைட்.
சார்.
அடுத்ததா பாவம் எல்லா கேள்விக்கும் இவர் பதில் சொல்லாரு. எவ்வளோ கொடுமை சரவணன். ஓகே, இதுக்கப்புறம் சார் அவங்களுக்கு ஏதாவது பர்த்டேக்கு, அதாவது வெட்டிங் டே பர்த்டேக்கு எதனா கேட்டால் என்ன கேட்பாங்க? கல்யாண நாளுக்கோ அல்லது பிறந்த நாளுக்கோ என்ன கேட்பாங்க?
அவங்க கேட்கறது ஒரே ஒரு விஷயம், சாப்பாடு.
கேட்டுன்னு போட்டோம்.
சாப்பாடு விஷயத்துல அவங்க நீங்கள் ஒரே ஒரு எக் ரைஸ் தான் கேட்பாங்க சார். எனக்கு எனக்கு ஆமாம் ஆமாம் துணிமணி எனக்கு வேணும், நகை நட்டு வேணும், இது வரைக்கும் கேட்டதில்லை சார், கேட்டதில்லை சார்.
தின்னு கெட்ட குடும்பம், சி தின்ற கேட்டதில்லை. ஓகே, கிடையாது.
எனக்கு அந்த கஷ்டம் வச்சதில்லை
Okay, right. இப்போ அப்படி பார்க்க போனால் நீங்கள் அவங்க கிட்ட ஆசையாக கேட்டது இந்த ஊருக்கு போகலாம், இல்லை இதை செஞ்சு போடு, இல்லை இந்த ட்ரெஸ்ஸு வாங்கலாம் அப்படி ஏதாவது சொல்லி அதை அக்செப்ட் பண்ணுவாங்களா?
ஆ சார்,
என்னென்ன சொல்லியிருக்கீங்க அது மாதிரி ஓகே பண்ணியிருக்காங்க?
சார்
நிறைய சொல்லியிருக்கேன், ஆனால் செய்ய முடியல சார்.
இல்லை, நீங்க
சார்
நம்ம வேலை காரணமாக போக முடியாத சூழ்நிலை.
சொன்னது என்னென்னு செஞ்சாங்க?
நிறைய வாட்டி என் பையனை இவங்களும் ஏதாவது ஒரு வேலை எனக்கு ஆகணும்னாக்கா, நான் எங்கேயாவது ஒரு வெளியூர் போகணுன்னாக்கா இவங்ககிட்ட அடுத்ததான் நம்ம பாண்டிச்சேரி போகலாம்.
ஒரு எக்ரேஸ் வாங்கி குத்துட்டு அமைதிப்படுத்திடுவாங்க சார்.
ம் எதுமா
ஒரு எக்ரேஸ் வாங்கி குத்துருவாங்க.
எக் ரைஸ் இவங்க விரும்பி இவங்க விரும்பி சாப்பிட்றது எக் ரைஸ் குஸ்கா,
இப்பே அமைதியா என்னங்க சார்.
நூற்றி இருபது ரூபாயில மேட்ரு முடிஞ்சுதுப்பா.
பாருங்க சார், பாருங்க சார், நான்
அவ்வளோதான்
ஆ இதில் ஒரு பாவம் இல்லைம்மா, மனுஷன் என்ன நிலைமையில இருக்காருன்னு பார்க்கும் போதே தெரியுது.
எவ்வளவு பாவமா இருக்கிறேன்.
அதனால அன்பு உள்ளவங்களே அனைவருக்கும் இதே மாதிரி கணவன் மனைவி இருந்ததுன்னா உங்களுக்கு பிரச்சனை இல்லை. பொண்டாட்டிக்கு ஒரு எக் ரைஸும் அவங்களுக்கு இந்தியான்ற ஊருக்கும் கூப்பிட்டு போனீங்கன்னா சந்தோஷமா இருக்கலாம்.
குஸ்கா
அஞ்சு ரூபாய் காரில் இப்படி ஒரு மனைவி கிடைக்க இவர் எந்த காலத்தில் கொடுத்து வச்சாரோ தெரில.
சார். இன்னொரு வீடியோவில் அப்படி இன்னொரு அப்செட்.
அடுத்த செகண்ட் எபிசோடில் வரும்போது என்ன பேசுகிறாங்கன்னு பார்ப்போம். இது வரைக்கும் இந்த ஃபேமிலி நல்லா பேசியிருக்காங்க. நன்றி, வணக்கம்.
Thank you,
நாங்களும் சொல்லிடணுமா சார்?
ஆ சொல்கிறேம்மா.
நன்றி.
நன்றி, வணக்கம். எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Ashok Nandhini YouTube சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
அசோக் நந்தினி நீ வந்து நீ அசோக் நந்தினி நீ வந்து நீ வீடியோ பாருங்கன்றார்.
அவங்க அவங்க சொன்ன மாதிரியே செஞ்சிருங்க.
பாருங்க.
Thank you, நன்றி.
Thank you.